எந்த ஒரு சொத்தை வச்சுக்கிட்டே இந்த முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே பாண்டியன் வீட்டு ஆளுங்க முன்னாடி ரொம்பவே ஆணவம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ, இவங்க ரெண்டு பேரோட ஆட்டத்துக்குமே முடிவு கட்டுற மாதிரி கடைசியில இப்ப பாட்டியே வந்துட்டு அவங்க பேர்ல இருக்கிற ஒட்டுமொத்த சொத்தையுமே கோமதி பேருக்கு மாத்தி எழுதி வச்சது சரியான முடிவுன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. Paandian Stores Upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க திட்டமிட்டபடியே பாட்டியோட ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியா நடந்துகிட்டு இருக்கு. ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க எல்லாருமே வந்து பாட்டிக்கு விஷ் பண்ணி கிஃப்ட் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா பாண்டியன் வீட்டாளுங்க யாரையுமே வந்துட்டு பாட்டி கிட்டக்கே நெருங்க விடாம முத்துவேல் சக்தி ரெண்டு பேருமே பக்கத்திலே தான் நின்னுட்டு இருக்காங்க. வந்ததுல இருந்து பாட்டியுமே வந்துட்டு கோமதிவே தான் பார்த்துட்டு இருக்காங்க. யார் யாரோ வந்து நமக்கு விஷ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம பெத்த பொண்ணு நம்மளோட பேரப்பிள்ளை எல்லாருமே நம்ம கண் எதிர்க்க இருந்தோம். அவங்களால நம்ம கிட்ட வந்து ஒரு வார்த்தை கூட பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து ரொம்ப மனசுடைஞ்சு போயிருக்காங்க. இருந்தாலுமே அது எல்லாமே மனசுக்குள்ளேயே வச்சுட்டு பாட்டி வந்துட்டு எல்லாரும் முன்னாடியுமே கோமதியை பக்கத்துல வான்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. கூடவே முத்துவேல் சக்தியில் நிக்கிறத பார்த்ததுமே கோமதியுமே வந்துட்டு நம்ம மட்டும் இப்ப போனோம்னா கண்டிப்பா ஏதாவது பிரச்சனை நடக்கும், அவங்களோட சொந்தக்காரங்க எல்லாருமே வந்துட்டு போய் முடிச்சிடட்டும், கூட்டம் ஃப்ரீ ஆனதுக்கு அப்புறம் நம்ம போய் தனியா அம்மா கிட்ட கிஃப்ட் எல்லாம் கொடுத்துக்கலாம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியுமே வந்துட்டு அவங்க ஆசையெல்லாம் மனசுக்குள்ள பூட்டி வச்சுட்டு அமைதியா தான் நின்னுட்டு இருக்காங்க. நம்ம கூப்பிட்டுமே கோமதி மேல வர மாட்டேங்குது. இந்த முத்துவேல் சக்தியில பார்த்து பயந்து போய் தான் கோமதி நிக்குது, அதனால தான் பாண்டி வீட்டாளர்கள் நிக்கிறாங்க அப்படிங்கறத பாட்டி புரிஞ்சுக்கிட்டு குமார் கிட்ட சொல்லி கோமதி அத்தையை போய் கூப்பிட்டு வாடா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் எப்படி அப்பதான் போய் கூப்பிட்டு வர முடியும், அப்பா பெரியப்பா ரெண்டு பேருமே பக்கத்துல நின்னுட்டு இருக்காங்க. இந்த பாண்டியன் வீட்டாளங்க யாருமே ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி தான் அவங்க எண்ணமாவே இருந்துச்சு. அப்படி இருக்கிறப்ப அவங்கள போய் நான் கூப்பிட்டு வந்தேன்னா கண்டிப்பா அப்பா பெரியப்பா ரெண்டு பேருமே சேர்ந்து என்னைய வீட்டை விட்டு விரட்டிடுவாங்க, என்னால எதுவுமே பண்ண முடியாது அப்பதான் அப்படி சொல்லிட்டு ஸ்டார்டிங்ல எல்லா ஹெல்ப்பும் பண்றேன்னு சொல்லி இருந்த குமாரே வந்துட்டு அவங்க அப்பாவையும் பெரியப்பாவும் பார்த்து பயந்துகிட்டு தன்னால எந்த ஒரு உதவியுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி ஒதுங்கி நினைக்கிறாரு. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பாக்குற அரசி வந்துட்டு நம்ம வீட்டாளுங்க யாருமே வந்து பாட்டி கிட்ட போய் பேசவே போல, அப்புறம் எதுக்காக இவ்வளவு கிஃப்ட் வாங்கிட்டு இங்க கிளம்பி வந்தாங்க, இந்த முத்துவேல் குடும்பம் எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்காக தான் இந்த ஃபங்க்ஷனுக்கே வர வச்சிருக்காங்க. இப்படி ஃபங்க்ஷனுக்கு வந்து ஒரு ஓரமா நிக்கிறதுக்கு நம்ம வேறங்க வெளியே கூட கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷனான அரசி வந்துட்டு கோமா போன் எடுத்துட்டு வெளியே கிளம்பி போறாங்க. இதனாலதான் அரசி கோச்சிட்டு போகுது அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிட்டு அரசியை சமாதானப்படுத்துறதுக்காக பின்னாடி போய் குரலி போறாங்க. அவ்வளவு நேரம் அமைதியா நின்னுட்டு இருந்த குமார் வந்துட்டு எப்படியோ ஒரு வழியா அரசி கிட்ட பேசுறதுக்கு தனியா வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அரசியை ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடி அவருமே போறாரு. ஏன் அரசி அங்கதான் ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு, பெரியவங்க அங்க இருக்கிறப்ப நீ மட்டும் ஏன் அரசி இப்படி விட்டுட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு குரலி போய் அரசியை சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. ஃபங்க்ஷன் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, ஆனா வரவங்க பூரா அவங்க சொந்தக்காரங்களா தான் வந்துகிட்டு இருக்காங்க. நம்மள வான ஒரு வார்த்தை கூட சொல்றதுக்கு யாருமே இல்ல, நம்மள கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்தணுங்கிறதுக்காக தான் அவங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து ரொம்ப ஆதங்கப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பெரியவங்க பிரச்சனை, அவங்க பாத்துக்குவாங்க. பாட்டிக்கு பிறந்தநாள் ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கிறப்ப நம்ம இப்படி கோச்சிட்டு வந்தோம்னா பாட்டியோட மனசு தான் கஷ்டப்படும், வா அரசி உள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு குரலி வந்து அரசியை கூப்பிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த டைமுக்கு குமார் அங்கனுக்குள்ள வந்து நின்னாரு. உனக்கு இங்க என்ன வேலை, உங்க வீட்டு ஆளுகளோட நீ இருக்க மாட்டியா, மறுபடியும் அரசி கிட்ட எதுவும் பிரச்சனை பண்ண வந்திருக்கிறியா, இந்த பாண்டியன் வீட்டுல இருக்க மத்த ஆளுங்க மாதிரி நான் நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அமைதியா இருக்க மாட்டேன், தேவையில்லாம அரசி கிட்ட ஏதாவது வம்பு பண்ணேன்னா உன்னை உண்டு இல்ல பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு குழலியை வந்து குமார் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் எந்த பிரச்சனையும் பண்றதுக்காக இங்க வரல, அப்பதான் உங்களை பார்த்து பேசணும்னு சொல்லி கூப்பிட்டுச்சு, அதை சொல்லிட்டு போறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு குமார் நடிக்க ஆரம்பிக்கிறாரு. கரெக்டா அந்த டைமுக்கு பாட்டியுமே வந்து குழலியை கூப்பிட்டுறாங்க. குழலி அங்க இருந்து போனதுமே அரசி தனியா இருக்கிறத பார்த்ததும் நம்ம ரெண்டு பேரும் தனியா ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா அரசி அப்படி சொல்லிட்டு குமார் வந்து ரொம்ப தைரியமா போய் அரசி கிட்ட கேட்கிறாரு. கூட யாருமே இல்ல, எல்லாருமே ஃபங்க்ஷன்ல தான் இருக்காங்க, அரசி தனியா தானே இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையில தான் குமார் போய் அரசி கிட்ட பேசிட்டு இருந்தாரு. ஆனா பின்னாடியே சரவணன் வருவார் சொல்லிட்டு குமார் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. மறுபடியும் உன்னோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டியா, உன்னை எவ்வளவுதான் அவமானப்படுத்துறது எனக்கும் தெரியல, கோயிலும் கூட பார்க்க மாட்டேன், நடக்கிறதே வேற. அன்னைக்கு என்னடா மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரப்ப எங்க அம்மா கிட்ட பிரச்சனை பண்ண, இன்னைக்கு என் தங்கச்சி அரசி தனியா இருக்குன்னு தெரிஞ்சதும் அதுகிட்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற, எங்க வீட்டாளர்கிட்ட பிரச்சனை பண்றதா உன்னோட வேலையா, அப்புறம் எதுக்கு திருந்திர மாதிரி இப்படி நல்லவே வேஷம் போட்டுட்டு இருக்கிற, உன்னோட நடிப்பெல்லாம் உங்க வீட்டாளுக்கு வேணா நம்பலாம், நாங்க யாருமே நம்ப மாட்டோம், தேவையில்லாம அரசி விஷயத்துல நீ தலையிட்டனா அவ்வளவுதான் அப்படி சொல்லிட்டு சரவணன் பங்குக்கு அவருமே வந்து குமார திட்டிட்டு போயிடுறாரு. அரசி கிட்ட தனியா பேசுறதுக்கு நமக்கு எப்பயாவது தான் வாய்ப்பு கிடைக்குது. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு நம்ம மேல எந்த ஒரு தப்பும் இல்ல, பண்ண தப்பெல்லாம் உணர்ந்து நான் திருந்திட்டேன் அப்படிங்கிற உண்மையை சொல்லி எப்படியாவது அரசியோட மனசை மாத்தி மறுபடியும் நம்ம அரசியை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு பார்த்தா இந்த பாண்டியன் வீட்டாளுக்கு நம்ம மேல இருக்கிற கோபத்துக்கு இந்த சரவணன் சொல்ற மாதிரி நம்மள ஏதாவது பண்ணாலும் பண்ணிருவாங்க. ஃபர்ஸ்ட் இந்த அப்பத்தாவோட ஃபங்க்ஷனை முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு குமாருமே மறுபடியும் ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு போயிடுறாரு. இப்படியே தொடர்ச்சியா முத்துவேலோட சொந்தக்காரங்க எல்லாருமே வந்துட்டு பாண்டி வீட்டாளுங்க எல்லாருமே ஓரமா நிப்பாட்டி வச்சுட்டு பாட்டிக்கு கிஃப்ட் கொடுத்து விஷ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நடக்கிறதெல்லாம் பார்த்து ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்ப பொறுமையில இருந்து போன கதிர் வந்துட்டு, நீ எதுக்குமா இப்படி அமைதியா நின்னுட்டு இருக்கிற, எதுக்கு அவளை காசு போட்டு கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறோம், உன்னோட அம்மாவை பார்த்து கிஃப்ட் கொடுத்து விஷ் பண்ணிட்டு போறக்காக தானே நம்ம எல்லாம் வந்திருக்கிறோம், அப்புறம் ஏமா நீ ஓரமாவே நின்னுட்டு இருக்கிற, அதான் அப்ப இருந்த பாட்டியை நம்மளை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்கல்ல, பாமா போலாம் அப்படி சொல்லிட்டு கதிர் வந்து அவங்க அம்மா கூப்பிடுறாரு. என்னதான் கதிர் வந்து இப்படி தைரியம் சொல்லி அவங்க அம்மா கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாலும் பக்கத்துல நிக்கிறது முத்துவேல் சக்திவேலு. கண்டிப்பா இவங்க போனோம்னா பிரச்சனை பண்ணுவாங்க, ஏற்கனவே அம்மா ரொம்ப வேதனையில இருக்கு, இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியா நடந்து முடிச்சா போதும், எல்லாரும் கிஃப்ட் கொடுத்துட்டு போகட்டும், கடைசியா கூட நம்ம கொடுத்துக்கலாம், ஒரு அவசரம் இல்ல அப்படி சொல்லிட்டு கோமதி வந்து கதிரை கட்டுப்படுத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாட்டியுமே வந்துட்டு கதிர் சொல்றதுல என்ன கோமதி தப்பு இருக்கு, நீங்க எவ்வளவு நேரம் தான் இப்படியே காத்துக்கிட்டே நிப்பீங்க, யாருனே தெரியாதவங்க வந்து எனக்கு கிஃப்ட் கொடுத்து விஷ் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க வர்றதுல என்ன தப்பு, நீங்க முதல்ல வாங்க அப்படி சொல்லிட்டு கோமதி பாண்டியன் வீட்டால எல்லாருமே வந்து பாட்டி மேல கூப்பிடுறாங்க. உடனே டென்ஷன் ஆகிற சக்திவேல் வந்துட்டு, இதுக்காக நம்ம செலவு பண்ணி ஃபங்க்ஷன் எல்லாம் நடத்திட்டு இருக்கிறோம், இதுக்கு தான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், இவங்க வர மாதிரி இருந்துச்சுன்னா இப்படிப்பட்ட ஃபங்க்ஷனே நம்ம நடத்த தேவையில்ல, இவங்க எல்லாம் வருவாங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா இந்த ஃபங்க்ஷனே நான் நடத்திருக்க மாட்டேன், அதை தானே நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன், நீங்க தான் என் பேச்சை கேட்காம அம்மா ஆசைப்பட்டுருச்சு, இது வரைக்கும் ஆசைப்பட்டு எதுவுமே கேட்டதில்ல, முத முறையா கேட்டிருக்க அப்படி இப்படி சொல்லிட்டு இவங்களை ஃபங்க்ஷன் கூப்பிட்டு வர சொன்னீங்க, இப்ப பாருங்க அவங்க என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க வேணா நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஓரமா நிக்கலான்னு, என்னால அவங்க பண்றதை பார்த்துக்கிட்டே அமைதியா இருக்க முடியாது, நீங்க வேணா பேசாம இல்லைங்க, நான் போய் அவங்களை கேள்வி கேட்கிறேன் அப்படி சொல்லிட்டு பாட்டி கிட்ட வந்து பேச வர கோமதியை தடுக்கிற சக்திவேல் வந்துட்டு, என்னை மீறி எங்க அம்மா கிட்ட யாருமே பேசக்கூடாது, உங்களை யாரும் இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டது, உங்க வீட்டுல இருக்க யாருக்குமே நாங்க இன்ஃபார்ம் பண்ணவே இல்லையே, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா, நீங்களாம் ஏன் கிளம்பி வந்தீங்க அப்படி சொல்லிட்டு சக்திவேல் வந்து பாண்டி வீட்டார் எல்லாருமே அசிங்கப்படுத்துற மாதிரி பேசுறாரு. அப்ப முன்ன வந்து நிக்கிற கதிர் வந்து சக்திவேல் கிட்ட, எங்க அம்மா அவங்க அம்மா பிறந்த நாளுக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்க, இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, யார் சொல்லி தான் இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணுங்கிற அவசியம் எங்களுக்கு இல்ல, எங்க அம்மா அவங்களோட அம்மா பாக்கறதுக்கு மொழி உரிமை அவங்களுக்கு இருக்கு, அதை தடுக்கிறதுக்கு நீங்க யாரு, எங்க அம்மா கிஃப்ட் கொடுப்பாங்க, அவங்க அம்மா கிட்ட பேசுவாங்க, உங்களால முடிஞ்சா தடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர்மே வந்து சக்தியில எதுக்கு துணிஞ்சிட்டாரு. இன்னொரு பக்கம் பாண்டியனோட பசங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்துக்கிட்டு, நீ போய் கிஃப்ட் கொடுமா, வர பிரச்சனை நாங்க பாத்துக்கிறோம், பாட்டிக்கு கிஃப்ட் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி தடுக்கிறதுக்கு இங்க இருக்கிற யாருக்குமே அதிகாரமே கிடையாது, பாட்டியே நம்மளுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அப்புறம் எதுக்குமா நீ தங்கி இருக்கிற, போய் தாராளமா கிஃப்ட் கொடு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனோட பசங்க எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு கோமதிக்கு ஆறுதலா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தன்னோட பசங்க எல்லாம் தனக்கு சப்போர்ட்டா இருக்காங்க அப்படிங்கிற தைரியத்துல கோமதியுமே வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா பாட்டி கையில போய் கிஃப்ட் எல்லாம் கொடுக்குறாங்க. கிஃப்ட் வாங்கி பிரிச்சு பாக்குற பாட்டி வந்துட்டு கோமதி தங்க வளையல் வாங்கி கொடுத்ததை பார்த்துமே ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. உனக்கு தங்க வளையல் தான் பிடிக்கும்னு சொல்லியிருந்தேன்னா உனக்கு எவ்வளவு வளையல் வேணுமோ அது எல்லாத்தையுமே நாங்களே வாங்கி கொடுத்துருப்போம், அந்த பாண்டியன் வீட்டால தான் நடிச்சிட்டு இருக்காங்கன்னா நீ ஏமா சேர்ந்து அவங்க கூட சேர்ந்து நடிச்சுட்டு இருக்கிற, நானும் அண்ணனும் உனக்கு எவ்வளவு பெரிய செயின் வாங்கி போட்டிருக்கிறோம், அதெல்லாம் உனக்கு பெருசா எதுவுமே தெரியல, இவங்க வாங்கி கொடுத்த தங்க வளையல் தான் உனக்கு பெருசா தெரியுதா, இவங்க எல்லாமே திட்டம் போட்டு தான் பண்ணிட்டு இருக்காங்க, ஊர்க்காரங்க முன்னாடி எங்களை அவமானப்படுத்தணும், நாங்க கொடுத்த கிஃப்ட் எல்லாம் ஒரு கிஃப்டே இல்ல, இவங்க பண்றதுதான் பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி காமிச்சுக்கணும். இது எல்லாத்தையுமே திட்டம் போட்டு தானே இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதுக்காக தானே இவங்களை விட வேண்டாம்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து முத்துவேல்கிட்ட போய் புலம்பிட்டு இருக்காரு. விடு சக்தி, இன்னும் கொஞ்ச நேரம் தான் அவங்க இருப்பாங்க, அவங்க என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ பண்ணிட்டு போயிடட்டும், நீ சொல்றதும் சரிதான், ஊர்க்காரங்க எல்லாருமே வந்திருக்காங்க, அவங்க முன்னாடி அம்மாவை வந்துட்டு மகக்கிட்டே பேசக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா இந்த ஊர்க்காரங்க எல்லாருமே நம்மளே தான் தப்பா பேசுவாங்க. ஏற்கனவே ஊர்ல இருக்க பாதி பேர் வந்து பாண்டியன் தான் நல்லவன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுல இப்படி ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிற வீட்டுல அவங்க வீட்டாளர்கள் நம்ம விட மாட்டோம், பேச விடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு தான் இது அவமானமாகும். அவங்களுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு தோன்றாங்களோ பண்ணிட்டு போயிடட்டும், அது வரைக்கும் நீ எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலே வந்து இப்ப சக்திவேல்கிட்ட சொன்னதும் நடக்கிறத எதையுமே தடுக்க முடியாம சக்திவேல் கோவமா நின்னு பாத்துக்கிட்டு இருக்காரு. இப்படி கோமதியும் பாட்டி பேசிட்டு இருக்க இந்த நேரத்திலே ராஜி வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட போய் பேசுறக்கா தயக்கத்தோட நின்னுட்டு இருக்காங்க. ஃபங்க்ஷனுக்கு வந்து இவ்வளவு நேரம் ஆச்சு, நீ ஏமா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேற, அப்படி என்னமா என் மேல கோவம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி புலம்புறாங்க. அன்னைக்கு நானும் உங்க அப்பா அவ்வளவு தூரம் வந்து வீட்டுல உன்னை கூப்பிடுறோம், நீ ஏன் ராஜி வரமாட்டேன்னு சொன்ன, இவ்வளவு நாளா பெத்து வளர்த்தாங்க நாங்க யாருமே உன் கண்ணுக்கு தெரியலையா, நீ மட்டும் என்னை மதிக்காம எங்க வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு நான் மட்டும் ஏன் உனக்கா இறங்கி வந்து பேசணும், எனக்கு மட்டும் பிடிவாதம் இருக்காதா, நான் ஏன் உன்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியோட அம்மாவே பேசுறாங்க. அப்ப ரொம்பவே தெளிவா பேசுற ராஜி வந்துட்டு உனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நீ அப்பா விட்டுட்டு போயிருவியாமா, அப்படி இருக்கிறப்ப நான் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வராம ஏன் கதிரை விட்டுட்டு வரணும், சொல்ல போனா என்னோட வாழ்க்கையில மட்டும் தான் பிரச்சனையாவே இருந்துச்சு, எனக்கா கதிர் அவனோட வாழ்க்கையை தியாகம் பண்ணிருக்கான், அப்படிப்பட்ட கதிரை விட்டுட்டு என்னால எப்படிமா உங்க கூட வர முடியும், நான் எடுத்த முடியல ஏதாவது தப்பு இருந்தா நீயே சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து ஒரு நியாயமான கேள்வி அவங்க அம்மா கிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ராஜியோட கேள்வியில அவ்வளவு நியாயம் இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு அவங்க அம்மாவுமே வந்துட்டு எந்த ஒரு பதிலுமே பேசாம அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே நீ இங்க நிக்க வேண்டாம் ராஜி, ஏற்கனவே உங்க அப்பாவும் சித்தப்பாவும் உங்க வீட்டாளுக்கு மேல ரொம்பவே கோவத்தோட இருக்காங்க, இப்ப நீ வந்து எங்க கூட பேசியிருக்கிறதெல்லாம் தெரிஞ்சுன்னா மறுபடியும் எப்படா சண்டை போடலாம் சொல்லி தான் அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க, அதனால நீ இங்க நிக்க வேண்டாம் ராஜி, நீ போய் உங்க வீட்டாளர்களோட சேர்ந்து நில்லு அப்படின்னு சொல்லிட்டு ராஜி அவங்க எல்லாருமே அனுப்பிச்சு விட்டுறாங்க. இன்னொரு பக்கம் கதிர் வந்துட்டு தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரி போட்டோ ஃப்ரேம் ரெடி பண்ணி பாட்டியோட கையில கொடுத்ததுமே பாட்டினால ரொம்பவே சந்தோஷம் தாங்க முடியல. இப்படி பாண்டியன் வீட்டாள எல்லாருமே பாட்டி கிட்ட பேசியிருக்க அந்த டைம்ல கரெக்டா குமாருமே அங்க வந்து நிக்கிறாரு. நான் கிட்ட சொன்னேன் எல்லாமே ரெடி பண்ணிட்டியா, அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து குமார் கிட்ட சொல்றாங்க. பாட்டி இந்த விஷயத்தை பத்தி பேசுறாங்க அப்படிங்கிறது புரியாம பாண்டியன் வீட்டாள எல்லாருமே ஒரு பக்கம் முழிச்சு நிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சக்திவேல் வந்து குமார் கிட்ட என்னடா டாக்குமெண்ட்ஸ் அம்மா என்ன பத்தி பேசிக்கிட்டு இருக்கு, நீ என்ன தர எடுக்க போற அப்படின்னு சொல்லி சக்திவேல் கேக்குறாரு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கப்பா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு குமார் போய் கார்ல இருந்து நிறைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வராரு. எடுத்துட்டு வந்து எல்லாத்தையுமே பாட்டியோட கையில கொடுத்துறாரு. அப்ப ஊர்க்காரங்க எல்லாரும் முன்னாடியுமே நிக்க வச்சு பேசுற பாட்டி வந்துட்டு இது வரைக்கும் என்னோட பொண்ணுக்கு நான் எதுவுமே பண்ணதே இல்ல, என் பொண்ணு விருப்பப்பட்டு போய் இந்த பாண்டியனை கல்யாணம் பண்ணிக்கிச்சு, அப்ப இருந்து இது வரைக்கும் கோமதி ஒரு நாள் கூட எங்க வீட்டுக்கு வந்ததே இல்ல, என்னதான் எங்க வீட்டாளுக்கு வந்து இந்த பாண்டியன் குடும்பத்துக்கு நிறைய துரோகம் பண்ணியிருந்தாலும் இந்த பாண்டியன் வீட்டாளுக்கு ஒரு தடவை கூட எங்க வீட்டுக்கு துரோகம் பண்ணணும்னு சொல்லி நினைச்சதே கிடையாது. என் பொண்ணு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என் பொண்ணுக்கு நானும் இது வரைக்கும் எதுவுமே செஞ்சதே இல்ல, அதனாலதான் உங்க எல்லாரும் முன்னாடி இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன், என்னோட சொத்துல என் பசங்களுக்கு எப்படி பங்கு இருக்கோ அதே அளவு பங்கு நான் கோமதிக்குமே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்க எல்லாரும் முன்னாடியுமே வந்துட்டு பாட்டி வந்து கொஞ்சம் சொத்தை கோமதி பேர்ல எழுதி வச்சிடறாங்க. இதை பார்த்ததுமே முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே ஷாக் ஆயிடுறாங்க. உனக்கு எவ்வளவு தூரம் தைரியம் இருந்திருந்தா அம்மா அவ்வளவு தூரம் விஷயம் சொல்லியிருக்கு, இதை பத்தி எதுவுமே என்கிட்ட சொல்லாம நீ ஏன்னா எல்லா வேலையும் பார்த்திருப்ப, இந்த சொத்தெல்லாம் உனக்கு கிடைக்கணுங்கிறக்காக தான் நான் இவ்வளவு தூரம் பாடுபட்டுக்கிட்டு இருந்தேன், நீ என்னடா எல்லாத்தையுமே போய் அந்த பாண்டி வீட்டாள்கிட்ட கொடுத்துட்டு வர, அண்ணன் தான் மாறிடுச்சு, நீயாவது என் கூட நிப்பேன்னு நினைச்சேன், ஆனா நீ எப்படி இந்த பாண்டி வீட்டாள பக்கம் சாய்வேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, நீங்க என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கிறப்ப பாட்டி அங்க விட்டுட்டு கோமா சக்திவேல் அங்க இருந்து கிளம்பி போயிடுறாரு. கூடி சீக்கிரமே இது மாதிரி நடந்து எந்த ஒரு சொத்தை வச்சுக்கிட்டு முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே பாண்டியன் வீட்டு ஆளுகளை இலக்காரமா நடத்திட்டு இருக்காங்களோ அவங்களோட ஆட்டத்துக்கெல்லாம் முடிவு கட்டுற மாதிரி பாட்டி வந்துட்டு பாதி சொத்தை கோமதி பேருக்கு எழுதி வச்சா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.